அக்டோபர் மாதம் ஆறாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எரேமியா புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் இருபது, இறை வார்த்தை பதிமூன்று. வாழ்வின் ஊற்றாகிய எம் ஆண்டவரே, நீரே தகுதிக்குரியவர், நீரே அன்பிற்கும் அரவணைப்புக்கும் உரியவர். உம்முடைய நாமத்தை நாங்கள் போற்றி துதித்து மகிமைப்படுத்துவதற்கு இந்த அருமையான அதிகாலையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் விரைந்து வந்திருக்கின்றோம். நீர் எங்களை கண்ணோக்கியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய பார்வை எங்கள் மேல் பட்டதற்காக உமக்கு நன்றி அப்பா. உம்முடைய உயிர் மூச்சு காத்தை நீர் எங்களுக்கு தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவு முழுவதும் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்து எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். எத்தனையோ மக்கள் தகப்பனே, இந்த புதிய நாளை, உம்முடைய புதிய படைப்பை அவர்கள் காணவில்லை. ஆனாலும் நீர் எங்கள் மீது கொண்ட அன்பினாலும் அரவணைப்பினாலும் இரக்கத்தினாலும் கருணையினாலும் எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கின்றீரே, அதற்காக நன்றி செலுத்த நாங்கள் ஒவ்வொருவரும் வந்திருக்கின்றோம் அப்பா. எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரி குடும்பங்களுக்காக நன்றி செலுத்துகின்றோம். இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு நபரையும் நீ நிறைவாக ஆசீர்வதிப்பீர் என்ற நம்பிக்கையோடு தகப்பனே, இந்த அதிகாலையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் உன் முற்றத்தில் அமர்ந்திருக்கின்றோம் அப்பா. நீரே எங்களை பார்த்து ஆண்டவரே, எங்களுடைய தேவையை நீர் சந்திப்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய இந்த நாள் முழுவதும் உம்முடைய ஆசீர்வாதம் நிறைந்த நாளாக மாறும்படியாக செய்தருளும். அன்பு ஆண்டவரே, நோயினால் அவதிப்படுகின்றவர்கள் மற்றும் பல வேதனைகளால் ஒவ்வொரு நாளும் அனுபவித்து என்னுடைய வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டதே என்று தனக்குள்ளே அவரை ஒவ்வொரு நாளும் புலம்பி தவிக்கின்ற மக்களை நீரே ஆசீர்வதியும் தகப்பனே. அவர்களுக்கு நீரே ஆறுதலாக தேற்றலாக இருந்தவர்களை தேற்றியருளும். அம்மா மரியே, உம்முடைய மக உம்முடைய மகனிடம் பரிந்துரை பேசி அவர்களுக்கு தேவையான உடல் உள்ள ஆன்ம பலத்தை பெற்று தாரும் தகப்பனே. அவருடைய ஆன்ம காரியங்களை குறித்து தகப்பனே, நீரே அவர்களுக்கு எல்லா விதத்திலும் கூடவே இருந்து அவர்களை ஆசீர்வதித்தருளும். அவர்களுடைய எல்லா தேவைகளையும் சந்திப்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையும் உம் பாதத்தில் ஏறெடுத்து வைக்கின்றோம். ஆமாண்டவரே, இன்றைய நாளில் பிறந்த நாளை கொண்டாடுகின்றவர்கள், திருமண நாட்களை கொண்டாடுகின்றவர்கள் மற்றும் வீடுகளிலே நற்காரியங்களை ஆண்டவரே நடைபெறுகின்றன. ஒவ்வொரு காரியங்களுக்கும் நீரே தலைவராக இருந்து நல்ல ஒரு ஆலோசகராக இருந்து அவர்கள் ஒவ்வொருவரையும் வழி நடத்தியருளும். ஆமாண்டவரே, சிறையில் இருக்கின்றவர்கள் மற்றும் வீதியோரங்களிலே இருக்கின்றவர்கள், அனாதைகள், கைவிடப்பட்டவர்கள் என்று பலர் ஆண்டவரே இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் ஒவ்வொருவருக்கும் நீரே அரவணைப்பாக இருந்து அவர்களை ஆசீர்வதித்திரும். நல்ல உள்ளங்களை ஆண்டவரே நீரே அவர்களை அனுப்பி அவர்களை விடுவித்தருளும் அப்பா. ஆண்டவரே, பல இடங்களில் போர்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. அந்த போருக்கு ஆண்டவரே நீரே முற்றுப்புள்ளி வைத்தருளும் அப்பா. ஆண்டவரே, ஒவ்வொருவரும் மனிதரை மனிதர் ஆண்டவரே அவர்கள் அன்பு செய்வதற்குரிய இதயத்தை தந்தருளும் தகப்பனே. நாங்கள் உம்மிடமிருந்து வந்தவர்கள் என்பதை ஆண்டவரே எங்களுடைய செயல்கள் மூலம் நாங்கள் ஆண்டவரே பயன்படுத்துவதற்கு நீரே உதவி செய்தருளும் அப்பா. நீர் எங்களை ஒரு கருவியாக பயன்படுத்தியலும் உடைய தூய ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் எங்களுக்கு தந்தருளும் அப்பா. அன்பு ஆண்டவரே, நீர் இல்லை என்றால் நாங்கள் ஒன்றும் இல்லை அப்பா. அதை நாங்கள் பல நேரங்களில் மறந்து தாண்டோன்றி தடமாகவும் ஆண்டவரே எங்களுடைய ஆண்டவரே ஆணவத்தினாலும் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதை எல்லாவற்றையும் நீரே முறியடிக்கக்கூடியவர் தகப்பனே. எங்களுக்குள்ளே இருக்கின்ற சாத்தானை முறியடித்து உண்மையான கடவுளுக்குரிய திருச்சபைக்குள்ள பிள்ளைகளாக நாங்கள் மாறும்படியாக செய்தருளும். அப்படியாக தந்தையே, எங்கள் ஒவ்வொருவரையும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை ஏறெடுத்து பார்த்து எங்களுடைய தேவைகளை சந்திப்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய jebam எல்லாவற்றையுமே இறை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.